ஒருத்தர் கேட்டார் கேள்வி, இதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கு நீ ஏற்றுக்கிட்டே இருந்தாக்க அந்த மும்மொழி திட்டத்தை நீ ஏற்றுக்கொள்றாயா? ஒரு வீரமணி கேட்டார். திராவிட கழகத்தில் பெரியாருடைய தோழராக இருந்து இவர் பொதுச்செயலாளர் சொல்லிக் கொள்கிறாரே, அவர் கேட்க வேண்டிய கேள்வியாயுது. எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள் என்று அண்ணா சொல்லவில்லையா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்ன அண்ணாவின் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் என்ன தவறு? நமக்கு நல்லது என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் நல்லது என்பது யார் சொன்னாலும் எந்த பாசறையிலே என்று சொன்னாலும் நல்லது சொன்னால் இந்த நாட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துணவை பற்றி இங்கே பேசினார்கள். சத்துணவை கொடுப்பது என்பது திட்டமே தவிர அதற்கு பணம் கொடுப்பது நான் அல்ல, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அந்த சத்துணவு போடப்படுகிறதே தவிர எம் ஜி ராமச்சந்திரன் சொந்த பணத்தை அல்ல என்பதை இங்கே நான் எல்லோருக்கும் சொல்கிறேன். ஆகவே அந்த பெருமை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற அந்த உணவுக்கு சொந்தக்காரர் யார் என்றால் ஒழுங்காக வரி கட்டுகின்றார்களே, அந்த வரி கட்டுகின்ற தர்மவான்கள் புண்ணியவான்கள் தான் அதற்கு பொறுப்பானவர்கள் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.